எங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதையே பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. டைவர்ட் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குல்ல, இதுக்கே சோர்ந்து போனால் எப்படி? இல்லை, இப்போ ஒரு narcissist ஸ்பௌஸ் கிட்ட மாட்டிக்கிட்டோம், ஒரு narcissist கிட்ட மாட்டிக்கிட்டோம்னாலே உடனே என்ன அதை பற்றியே ஏன் யோசிச்சுட்டு இருக்கணும்? ஏன் அதை தவிர வாழ்க்கையில் வேறு எந்த விஷயங்களும் இல்லையா? அதை உங்களை டைவர்ட் பண்ணிக்கோங்க. ஏன் எப்போ பார்த்தாலும் இதுவே ஒரு மனநோய் தெரியுமா, இப்படியே நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். இப்போ ஏதோ ரெட் கார் தியரின்னு சொல்லிட்டு ஒரு தியரி இருக்குதான். அது என்ன ரெட் கார் டெக்னிக் அப்படின்னா, இப்போ ஒரு கார் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்குறீங்கன்னா, மீன்ஸ் நிறைய கார் பார்ப்பீங்கள்ல நீங்கள் வெளியில் போகும்போதெல்லாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு ஏதோ யூடியூப் இதில் வந்து இருந்ததுப்பா ஷார்ட்ஸில். என்னென்னா, இப்போ நான் ஒரு 1000 ரூபாய் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெட் காரை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, வெளியில் போகும்போது எவ்வளோ ரெட் கார் இருக்கோ அந்த ரெட் கார்லாம் பார்ப்பீங்க. ஏன்னா அந்த ரெட் கார் எந்தெந்த எத்தனை கார் நீங்கள் பார்க்குறீங்களோ அத்தனை 1000 ரூபாய் நான் தருவேன் அப்படின்னு நான் ப்ராமிஸ் பண்ணும்போது நீங்கள் ரெட் காரையே தான் பார்ப்பீங்களா? ஸோ அதான் red car theory technique அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க அந்த ஷார்ட்ஸில் நான் பார்த்தேன். நம்மகிட்ட தான் அது மாட்டணுமா? சரி. அதனால் இங்கே என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அதில் அவங்க சொல்ல வர்றதுங்கிறத பொறுத்த வரைக்கும் focus on your the small thing what make you happiness. நான் சின்ன சின்ன விஷயங்களை வந்து அப்படியே அந்த ஹாப்பினஸ் உண்டாகக்கூடிய சின்ன சின்ன விஷயத்தை பாருங்கள் சார், வாழ்க்கை அழகாக இருக்கும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் என் பிரச்சனை முன்னாடியே நீங்கள் வந்து அதையே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒய் காண்ட் you divert அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்து மூலமாக வந்து அவங்க சொல்ல வராங்க. ஸோ பல நேரங்களில் நம்மளும் அப்படி யோசிச்சிருப்போம்ல, அந்த வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களாக இருக்குல்ல, காலையில் எழுந்திரிச்ச உடனே காஃபி டீ குடிக்கிறோம்ல, அதை வந்து அப்படியே ரசித்து ஏன் குடிக்கக்கூடாது, யோகா ரசித்து ஏன் செய்யக்கூடாது, ஜிம்முக்கு போகிறோன்னா அதை ஏன் ரசித்து நம்ம செய்யக்கூடாது, ஏன்னோ காலையில் வந்து எழுந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளுடைய லேப்டாப் நம்மளுடைய ஒர்க்கிங் பிளேஸை நம்ம பார்க்குறோம்ல, அதை ஏன் ரசித்து செய்யக்கூடாது, ட்ரைவ் பண்ணுறதை ஏன் ரசித்து செய்யக்கூடாது, டிராஃபிக்கில் நம்ம நின்றுட்டு இருக்கும்போது பக்கத்தில் கூடிய ஆட்களை ஏன் ரசித்து நம்ம பார்க்கக்கூடாது, பார்த்தா சந்தேகம் வந்துடும் அது வேறு, பட் இருந்தாலும் ஏன் ரசித்து பார்க்கக்கூடாது, ஸோ அப்படியெல்லாம் வந்து ஏன் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பல நேரங்கள் நம்ம யோசிச்சது உண்டு இல்லையா? அப்படி உண்மையிலேயே நம்மளால் ஏன் செய்ய முடியல? ப்ராபப்ளி நம்மளால் மட்டும்தான் செய்ய முடியலையா, இல்லை எல்லாத்தாலையுமே அது முடியலையா, என்ன கதை, what psychology chase அப்படிங்கிறத, what is that அப்படிங்கிறத பார்த்துடலாமா? I am your Rajkumar Pandian, psychologist. Let us go by there. Why I can't divert, ஏன் பண்ண முடியல? ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது த ப்ரியாரிட்டைசேஷன் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கணும். மைண்டு வந்து எந்தெந்த விஷயங்களுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுமோ அந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும்? மைண்டெல்லாம் நீங்கள் மாற்ற முடியாது. மைண்டை போய் நீ இதை ஃபோக்கஸ் பண்ண அதை ஃபோக்கஸ் பண்ணலாம் சொல்லவே முடியாது. மைண்டுக்குன்னு ஒரு லா இருக்குது.
அதுக்குன்னு ஒரு லா இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியான வே ஆஃப் நேச்சரில் தான் செயல்படும். இப்போ உங்ககிட்ட வந்து நீங்கள் இப்படி நடந்துக்குங்க அப்படி நடந்துங்கன்னு சொன்னால் நமக்கு எப்படி எவ்வளோ வெறுப்பாகும் இல்லையா? நம்மளுடைய நேச்சருக்கு அகைன்ஸ்டாக ஒரு விஷயத்தை செய்ய சொல்லும் பொழுது நமக்கு எப்படி ஒரு அகைன்ஸ்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்பு இருந்தானே. இப்போ ஒரு 50 kg இருக்குது, அந்த 50 kg அப்படிங்கிறது வந்து நம்மளால் தூக்க முடியாது, இருந்தாலும் நீங்கள் தூக்கி தான் ஆகணும்னு சொல்லும்போது அது நம்மளுடைய நேச்சருக்கு அகைன்ஸ்டாக இருக்கக்கூடியது, நமக்கு வெறுப்பு வரத்தானே செய்யும். அதே மாதிரியான விஷயங்கள் தான் மைண்டினுடைய ப்ரையாரிட்டைசேஷன். அதே மாதிரி தான் மைண்டினுடைய லான்னு ஒன்று இருக்குது, மைண்டினுடைய நேச்சர் அப்படிங்கிறது இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், அது எப்பயுமே it is always prioritising what kind of the things that threatening you. அது மட்டும்தான் ஃபஸ்ட்டு அது டாப் ப்ரியாரிட்டியை வச்சுக்கும். எதெல்லாம் உங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துமோ அதைத்தான் மைண்டு முதல்ல பார்க்கும். ஆக்சுவலி எதெல்லாம் அன்யூஷுவலாக இருக்குதோ, அது சின்ன விஷயமா இருக்கட்டும் பெரிய விஷயமா இருக்கட்டும், அதை பற்றி டசன்ட் கேர். பட் அது உங்களை பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொன்னால் அதை மட்டும்தான் மைண்டு முதல்ல ஃபோக்கஸ் பண்ணணும். For example let it be like நீங்கள் ஒரு டூர் போகிறீங்கன்னு வச்சுக்கலாம்ப்பா. ஓகே, ஒரு சூப்பர்பான ஒரு டூர் போகிறீங்க, நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நாள் கழிச்சு உங்களுடைய ஃப்ரெண்டு கூட வந்து நீங்கள் டூர் போகிறீங்க. It was very beautiful, it seems very பியூட்டிஃபுல்லாக இருக்குது அது. அப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு டிஷ் அப்படிங்கிறது உங்க முன்னாடி இருக்குது. யோசிச்சு பாருங்கள், இந்த மிட் நைட் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிளேஸில் நீங்கள் வந்து டிசைர் பண்ண ஒரு பிளேஸில் ரொம்ப டிசைரபிளாக இருக்கிற ஒரு ஃபுட்டை வந்து நீங்கள் சாப்பிட போகிறீங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கும் இல்லை? இப்போ நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாம் எங்கே இருக்கும்? அங்கே தானே இருக்கும். இப்போ the matter is என்ன தெரியுமா, நீங்கள் ரொம்ப ரூரலில் இருக்கிறனால, அந்த காட்டுக்குள்ளே ஹில் ஸ்டேஷனுக்குள்ளே இருக்கிறனால உங்கள் சுற்றி வந்து அந்த ஏரியாவில் வந்து யானை நடமாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வருது. அந்த ஃபுட்டு கொண்டு வந்து கொடுக்குறாருல, அவரே சொல்கிறாரு, யானை நடமாட்டம் இருக்கா, நீங்கள் எதுக்கு வெளியில் வராமல் கொஞ்சம் பார்த்தே இருங்க. ஆக்சுவலி வந்து போன தடவை இதே மாதிரி தான் ஒருத்தவங்க வந்தாங்க, வெளில போனாங்க, ஒரு மாதிரி அடிச்சு நீங்கள் எதுக்கு கொஞ்சம் பார்த்தே கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு சொன்னால், இப்போ இந்த ஃபுட்டை நான் ஃபோக்கஸ் பண்ணுறதா இல்லை வெளியில் யானை நடமாட்டம் இருக்கா இல்லையாங்கிறத ஃபோக்கஸ் பண்ணுறதா? நம்ம பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காகவே அந்த அந்த இடத்த எப்படி கட்டி வச்சுருக்காங்கன்னா, ஒரு நல்ல ஒரு ஒரு பெரிய பெரிய விண்டோஸ்லாம் வச்சு ஒரு கண்ணாடி விண்டோவாக வச்சு கட்டி வச்சுருக்காங்க. இப்போ யானை வந்து ஈஸியாக அதை பிரேக் பண்ணிவிட்டு யானையே உள்ளே நுழைஞ்சிடலாம் போல் அந்த விண்டோவில். அந்தளவுக்கு பெரிய பெரிய விண்டோ வச்சு அதை பெரிய பெரிய கண்ணாடி போட்டு அடைச்சி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு கிளாஸ் ஓரியன்ட் விண்டோலாம் வச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு ஏதோ மனசை தேர்த்திக்கிட்டு எப்படியாவது நம்ம இந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணலாம், நம்மளோட மனசை தேர்த்திக்கிட்டு பண்ணலாம்னு நினைக்கும் போது எங்கேயோ ஒரு ஓரத்தில் யானை பிளிர்ற சத்தம் கேட்குது. இப்போது இதை நம்ம ரசிக்க முடியுமா, இல்லை அதை பார்த்து நம்ம பயப்பட முடியுமா? என்ன தான் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம இதையே ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினச்சாலும் கூட we can do it. Very simple. This is what a matter. Okay, so மைண்டினுடைய லாங்கிறது எது உங்களை உங்களுக்கு த்ரெட்டனிங்காக இருக்குதோ அந்த விஷயத்தை தான் அது கவனிக்கும். அதை நீங்கள் மாற்றவே முடியாது. உங்களுக்குன்னு இல்லை, எல்லாத்திற்குமே அப்படிப்பட்டதான் மைண்டு வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
ஏன்னா இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு விஷயங்கிறது டேஞ்சர் இல்லையா? டேஞ்சர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையும் ஓரளவுக்கு டேஞ்சரான ஒரு இடத்துல இல்லை, நீங்கள் சேஃபாக ஃபீல் பண்ணும்போது தான் அதுக்கப்புறம் தான் உங்களுடைய விஷயத்தெல்லாம் செய்ய முடியும். நீங்கள் டேஞ்சரை ஃபீல் பண்ணாமல் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ஈஸியாக வந்து அந்த டேஞ்சர் உங்களை அட்டாக் பண்ணிடும்ல. ஈஸியாக நம்ம வந்து பிழைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு இல்லை. அதனாலேயே இந்த உலகங்கிறது, இந்த இயற்கைங்கிறது அப்படி தான் படைக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு விலங்காக இருந்தாலும் முதல்ல அந்த விலங்கு வந்து ஒரு மோப்பம் பிடிச்சி ஒரு இடத்துல போய் ஒரு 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 டாகே இருக்குது, அது அங்கே போய் ஒரு இடத்துல உட்காருதுன்னா ஃபஸ்ட்டு அது பார்க்குறதுங்கிறது சுற்றிலும் முற்றிலும் பார்க்கும், ஏதாவது நம்ம டேஞ்சர் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கான்ட்டு இல்லையா? ஸோ என்றைக்குமே அது அலர்ட்டாக இருக்கும் இல்லையா? அட்டானமிக் திங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம படிச்சிருப்போம், ஒரு தன்னிச்சை செயல்பாடு, மூளையினுடைய தன்னிச்சை செயல்பாடு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ஒரு அட்டாக் வரும்போது தான் டக்குன்னு நம்மளுடைய உடம்பு வந்து ஏதோ அட்டாக் வரும்போது நினைக்கும் போது டக்குன்னு நம்மளுடைய மூளைக்கே அந்த செய்தியை எடுத்துகிட்டு போகாமல் நம்மளுடைய முதுகு தண்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஆர்டரிங் சிஸ்டம் இருக்குது, அந்த ஆர்டர் சிஸ்டமே ஆர்டர் போட்டுரும். ஃபார் எக்ஸாம்பிள், கண்ணுக்கு கிட்ட வந்து ஏதாவது ஒரு பூச்சி வருதுன்னா டக்குன்னு நம்ம கண்ணை சிமிட்டுறோம்ல, மூளைக்கு ஆர்டர் போய் வர்றது இல்லைல்ல, டக்குன்னு தானே சிமிட்டுறோம். அந்த மாதிரியான விஷயங்கள்ங்கிறதெல்லாம். So this is what the mind set of each and every human, even it could be like a from every creature. Okay, <clears throat> this is what the matter. So அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ஒரு த்ரெட்டனிங் திங்க் இருந்ததுன்னா அது டைவர்ட் பண்ணும். இது ஒரு திங். ரெண்டாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் this is what there is no benefit, there is no long time benefits that has been consumed by the mind at being present. நாம் வந்து ப்ரெசென்ட்டில் இருக்கிறோம்ல, இப்படி ப்ரெசென்ட்டில் இருக்கிறனால நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குதுங்கிறது மைண்டு யோசிக்குது. அடுத்து ரெண்டாவது விஷயங்கிறது த்ரெட்டனிங் விஷயத்தை தான் மைண்டு பார்க்கும். ரெண்டாவது விஷயங்கிறது என்ன யோசிக்கும், நமக்கு அதில் ஏதாவது பெனிஃபிட் இருக்கா இல்லையா அதை சொல்லு, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. லாங் டைம் பெனிஃபிட்டாவது அட்லீஸ்ட் இருக்கா? ஓகே, லாங் டைம் பெனிஃபிட் எதுவுமே இல்லை அப்படின்னா நான் ஏன் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு மைண்டு கேட்கும். கான்ஷியஸாக நான் இருக்கிறனால எனக்கு நீ என்ன தருவ, எந்த மாதிரி பெனிஃபிட் எனக்கு கிடைக்கும்? எந்த பெனிஃபிட்டுமே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் narcissist இருக்காங்கன்னா narcissist வந்து அவங்க என்னை அப்யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, நான் அப்யூசராகவே இருக்கணும், அப்யூஸ்டாகவே இருக்கணும். That's how it is actually. ஏன்னா அவங்க அப்யூசராக இருப்பாங்க, நம்ம அப்யூஸ்டாக இருக்கணும், அவ்வளோதான் கதை. அப்படின்னா அதில் எந்த பெனிஃபிட் எனக்கு இல்லை, டார்ச்சர் தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், then why should I be in here அப்படிங்கிற மாதிரி தான் அது யோசிக்கும். எந்த பெனிஃபிட் இல்லாத. ஸோ நம்மளோட தாட்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னா, அடுத்து அவங்க என்ன செஞ்சிருவாங்களோங்கிற கான்சியஸ் இருக்கும். அதே நேரத்தில் ப்ரெசென்ட்டில் வேறு எந்த விஷயத்தை என்ஜாய் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லைங்கும் போது, ட்ரையாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட தாட்ஸ் எல்லாம் ப்ரீ ஆக்குபைடாக இருக்கும். That's how it is. Okay, so இந்த ரெண்டு விஷயங்கள் தான். எமர்ஜென்சி வந்துன்னா தாட்ஸுங்கிறது ப்ரெசென்ட்டில் வந்து அந்த எமர்ஜென்சி ஹேண்டில் பண்ணும். இல்லைங்கிற பட்சத்தில் எமர்ஜென்சி ஒரு இல்லை, இப்போ பெரிய அளவில் எமர்ஜென்சி இல்லைங்கிற பட்சத்தில் நாம் ரொம்ப ப்ரீ ஆக்குபைடாக எப்பயுமே அந்த வாண்டரிங் தாட்ஸ்லேயே இருக்கும். வாண்டரிங்னா என்னது? அப்படியே வானத்தில் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஏதாவது நினச்சிக்கிட்டு இருப்போம், சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத விஷயத்த. ஆனால் ஒரு ஹிந்து பேப்பர் ஒன்று வாங்குறோம்னா இந்த ஹிந்து பேப்பரை கண்டுபிடித்தவர் யார், கற்கால மனிதர்கள் பேப்பரை யூஸ் பண்ணாததுக்கு முன்னாடி என்ன யூஸ் பண்ணாங்க, படிக்கிறதுக்கு சொல்கிறேன்ப்பா, நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இப்படிலாம் வந்து ஓவர் திங்கிங் வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். That's how it is. Okay, so this are all the things that mind feels there is no long time benefit being conscious. And the third important thing, no hope, no console.
You know, see, என்னுடைய ஒரு ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் எனக்கு எந்த விதமான ஒரு கான்ஃபிடென்ட்டும் இல்லைன்னு சொன்னால், நான் எதை செஞ்சாலும் என்ன பண்ணாலும் எண்ட் ஆஃப் the டே அப்படிங்கிறது எனக்கு என்ன நடக்குமோ அதுதான் நடக்க போகுது. அப்படிங்கும்போது எனக்கு என்ன ஹோப் வரும்? நான் பீயிங் ப்ரெசென்ட்டில் எனக்கு எந்த விதமான ஒரு ஹோப்பும் இல்லை. அப்போ நான் அதை எதுக்கு செய்யணும்? அப்போ எனக்கு எந்த விதமான ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்களையும் என்னாலையும் பண்ண முடியாது, எதுவும் நடக்காது, எதுவும் நடக்கிறத என்னால் எதிர்பார்க்கவும் முடியாது. அப்படிங்கும்போது நோ கன்சோல், நான் எப்படி ஆறுதல் அடைவேன்? ஆறுதல் இல்லைங்கும்போது நான் எதுக்காக நான் வந்து பீயிங் அட் ப்ரெசென்ட்டாக நான் இருக்கணும் அப்படின்னு உங்களுடைய மைண்ட் அப்படிங்கிறத கேட்கும். என்ன பண்ணுறதுங்கிறத அடுத்தது சொல்கிறேன். Acceptance is a myth. See, நீங்கள் வந்து அசெப்ட் பண்ணிக்கலாம், அசெப்ட் பண்ணு அசெப்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு மைண்டு கூட நீங்கள் போராடலாம். That is your wish. But the matter is mind வந்து அதை எப்படி பார்க்கணும்னா அக்செப்டன்ஸ் is a மித்துன்னு தான் பார்க்கும். எந்த விஷயத்தை அசெப்ட் பண்ண முடியுமோ அதை மட்டும் தான் மைண்ட் அசெப்ட் பண்ணும். அசெப்ட் பண்ண முடியலன்னா அது ஒன்ஸ் வெளியே தள்ளிடுச்சுன்னு சொன்னால், அது உங்களுடைய கான்ஷியஸ் மைண்ட் செட் கொண்டு வந்துருச்சுன்னு சொன்னால், which means அதை அசெப்ட் பண்ணிக்க முடியலன்னு தான் அதுக்கு இதுக்கு ஏதாவது செய்ய அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் கொண்டு வருது. அது அகைன் திருப்பி புஷ் பேக் பண்ணுற மாதிரி இல்லை இல்லை இது நீ அசெப்ட் பண்ணிக்க நம்ம கொடுத்தோம்னு சொன்னால் அது அசெப்ட் பண்ணாது. அது உங்களுக்குள்ளே போய் அன்கான்ஷியஸ் லெவலில் என்ன க்ரியேட் பண்ணும் அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ரெஸ்ஸை தான் க்ரியேட் பண்ணும். Even it could be in a subconscious level also. You need understand that. இதனால தான் நம்மளால் நம்மை டைவர்ட் பண்ணிக்க முடியலை, யாராலையும் டைவர்ட் பண்ணிக்க முடியாது. When you are consuming this all situation, இது யார் இந்த சுச்சுவேஷன் கன்சியூம் பண்ணாலும் யாராலையும் இதை வந்து மாற்ற முடியாது. அப்போ என்ன செய்யறது? What to do? Spot the what is stopping you. Yes, first என்ன எமர்ஜென்சி இருக்குது, ஏன் என்னுடைய மைண்டு வந்து நம்மளுடைய முக்கியமாக நம்மளுடைய what to say அந்த ப்ரெசன்ஸில் வந்து இருக்க மாட்டேங்குது, ஏன் நான் செய்யக்கூடிய எந்த விஷயத்துலையும் எனக்கு ஹோப் இல்லை, ஏன் எனக்கு பெனிஃபிட் கிடைக்க மாட்டேங்குது, ஏன் என்னோடய எமர்ஜென்சி எதையுமே என்னால் வந்து சரி பண்ண முடியல, இதெல்லாத்து விஷயத்துக்குமான விஷயங்களை நீங்கள் யோசிக்கணும். This are all the things stopping you to be at present. இப்போ நீங்கள் ப்ரெசென்ட்டில் இருக்கணும்னு சொன்னால், நீங்கள் டைவர்ட் ஆகாமல் இருக்கணும்னு சொன்னால், முதல்ல உங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து அனலைஸ் பண்ணி அதை ஷார்ட் அவுட் பண்ணணும். அதை ஷார்ட் அவுட் பண்ணாமல் அப்படியே எஸ்கேபிசம் மாதிரி நீங்கள் ஒர்க்கஹாலிக்காக இருக்கிறனால மட்டும், நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை போட்டு புதைச்சிக்கிறதுனால மட்டும் you can have a happy life. At the same time you can have a peaceful conscious mind set. அது வாய்ப்பே இல்லைப்பா. No. Taking initiative give confident. எந்த ஒரு விஷயங்கிறது உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டை கொடுக்குமோ, இப்போ நான் சொன்னேன் இல்லையா அதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு உங்களை அனலைஸ் பண்ணுங்கள். ஏன் அந்த மாதிரியான பிரச்சனைங்கிறது எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, ஏன் என்னால் சரி பண்ண முடியாதுங்கிறத அனலைஸ் பண்ணுங்கள். அப்போ ஓகே, நான் இப்படி பண்ணால் வந்து இது என்னால் சரி பண்ண முடியும்னு தோணுதா? If it is giving a confidence அப்படின்னா what you need to do, என்ன செய்யணும்? நாம் அந்த விஷயத்துக்கு இனிஷியேட்டிவ் எடுங்க, அதை எடுத்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. அப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த மாதிரி நம்பிக்கை தரக்கூடிய செயல்களை அகைன் அண்ட் அகைன் நம்ம செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளே கான்ஃபிடென்ட் வரும். அப்படி கான்ஃபிடென்ட் வரும்போது we can be at present. Yes, Providing yourself give focus, proving yourself, that will give you focus. உங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களோட மனசு நம்புதில்லை, இந்த விஷயத்தை உன்னால் செய்ய முடியாது, இதெல்லாம் உன்னால் பண்ண முடியாது அப்படின்னா உங்களுடைய பயத்தை மீறி அந்த விஷயங்களை பண்ணுங்கள். Prove yourself, proving yourself to you, it's very very important thing. நமக்கு முதல்ல நம்மளை ப்ரூவ் பண்ணிக்கணும். மற்றவங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுனால ப்ரூவ் பண்ணாமல் போகிறதுனால ஒன்றும் நடக்க போகிறது இல்லை இல்லையா? நமக்கு நம்மளை ப்ரூவ் பண்ணணும்ல. அது நமக்கு நாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆளுங்கிறத ப்ரூவ் பண்ணணும்ல. நம்ம சும்மா நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் நினச்சிக்கிட்டே இருந்தால் எல்லாம் சரியாயிடுமா? நம்ம ப்ரூவ் பண்ணணும்ல. அப்போ take initiative, prove yourself. அதுவும் உங்களுக்கு வந்து பரவாயில்ல, ஒரு டிசர்வான ஆள் தான், சுச்சுவேஷன் எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான டிசர்வான ஆள் தான் அப்படின்னு நம்மளுடைய மைண்ட் நமக்கு ஃபீல் பண்ணும்போது we can be at present. புரியுதா? Counselling would be the best way. So இன்னும் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை உங்களால் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்குது. நானும் வந்து எவ்வளவோ நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். எனக்கு எது த்ரெட்டனிங்காக இருக்குங்கிறது எனக்கு புரியுது, பட் அதை எப்படி சரி பண்ணுறது எனக்கு புரியல. எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குன்னா this is our number, you can easily call for the online counselling. So ஆன்லைனில் ஒன்லி தான் அவைலபிள் இருக்குது, ஆஃப்லைனில் தயவுசெய்து கேட்காதீர்கள். அதே மாதிரி ஒரு விஷயத்த ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு இன்றைக்கி ஃபார் எக்ஸாம்பிள் டுடே is வெனஸ்டேன்னு வச்சுக்கலாம். ஓகே, இன்றைக்கி வெனஸ்டே நீங்கள் வந்து கேட்டு புக் பண்ணிங்கன்னா அடுத்த வெனஸ்டே தான் உங்களுக்கு கிடைக்கும். வெரி சாரி, ஏன்னா நிறைய பேர் வந்து ஆக்சுவலி ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து லைனப்பில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நம்ம கண்டிப்பாக நமக்கு அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவைகளாக இருக்குது. ஸோ that அவங்களுக்கு நம்ம கவுன்சிலிங் கொடுக்கணும் இல்லையா? ஏன்னா ஆல்ரெடி புக் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ that அவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ that உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் இதே டேயில் உங்களுக்கு வேணும்னா இந்த வீக்கே நீங்கள் புக் பண்ணால் தான் முடியும். That could be the matter. அர்ஜென்ட்டாக இருக்கிற ரேப்பிடான ஷெடியூலிங் அப்படிங்கிறது we are not doing it. And probably Saturday Sunday நமக்கு வந்து கவுன்சிலிங் செஷனுங்கிறது கிடையாது. ப்ராபப்ளி ஆல்ரெடி சிபிடியில் இருக்கவங்கள தவிர மற்ற யாருக்கும் வந்து புதுசாக யாரும் வந்து நம்ம கவுன்சிலிங் செஷனுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறது இல்லை. Because we have a lot of other works to do the same. பார்த்தீங்களா? இப்போ இந்த வீடியோவில் டிலே ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கான காரணங்கிறது அந்த ஒரு இடத்துல வந்து நம்ம ட்ராப்பில் மாட்டிக்கிறோம். ஓகே, ஸோ அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறனால சாட்டர்டே சண்டே தயவுசெய்து கேட்காதீங்க. ரேப்பிட் ஷெடியூலிங் அப்படிங்கிறத வந்து தயவுசெய்து பண்ணாதீங்க. This is matter. So கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் டேக் டைம் இல்லையா? Okay, thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. அவ்வளோதான், வேற என்ன? That is what.